ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டம் தொடர்பாக வரும் 31ஆம் தேதி நாடாளுமன்ற கூட்டுக்குழு இரண்டாவது முறையாக ஆலோசனை. வள்ளுவர் வள்ளாலாரை களவாட ஒரு கூட்டமே முயற்சி செய்வதாக காரைக்குடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. தென் மாவட்டங்களில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். மொரப்பூர் தொடர்வண்டி திட்டத்தை விரைந்து முடிக்க பாமக தொடர்ந்து வலியுறுத்தும் என சௌமியா அன்புமணி உறுதி. மாதாந்திர உதவித்தொகையை உயர்த்த கோரி தமிழகம் முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் போராட்டம். புதுச்சேரியில் தொடங்கியுள்ள தென்னிந்திய அளவிலான அறிவியல் கண்காட்சி. புதிய படைப்புகளை காட்சிப்படுத்தி மாணவர்கள் அசத்தல். வேலூர் அருகே வனப்பகுதியில் கொட்டப்படும் இறைச்சி கழிவுகள் உரிய நடவடிக்கை எடுக்க அரசுக்கு சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தல். புதுச்சேரியில் பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து காங்கிரஸ் கட்சியின் மகளிர் அமைப்பினர் போராட்டம். வந்தவாசி நகராட்சியுடன் செம்பூர் ஊராட்சியை இணைக்க எதிர்ப்பு. கருத்து கேட்பு கூட்டத்தில் பொதுமக்கள் மனு. திருவள்ளூர் அருகே ஆரணி ஆற்றில் அமைக்கப்பட்ட தற்காலிக பாலத்தில் மண் சரிவு. சேற்றில் சிக்கிய உளவூர்தி போராடி மீட்பு.